ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஹ. நமது நாட்டின் ஐம்பெரும் தெய்வங்களில் முக்கியமானவர்களாக மகாகணபதியும் முருகக் கடவுளான சுப்பிரமணிய சுவாமிகளும் கருதப்படுகிறார்கள். இவர்களில் யார் மூத்தவர் என்ற கேள்வி வடநாட்டிலும் தென்னாட்டிலும் வெவ்வேறு வகையாக கூறப்படுகின்றன. முருகப்பெருமான் முதலில் ஜனித்தவரா, மகாகணபதி முதலில் ஜனித்தவரா, சிவபார்வதியின் ஜேஷ்டகுமாரர் யார் என்ற கேள்வி வெகு நாட்களாக வடபுலத்திற்கும் தென்புலத்திற்கும் ஒரு சந்தேகங்களும் வெவ்வேறு நிலைப்பாடுகளும் உள்ளன. அதன்படி எந்த தெய்வம் முதல்வராக கருதப்படுகிறார் என்பது மனுநீதி சாஸ்திரத்திலே குறிக்கப்பட்டுள்ளது. அதை நாமும் தெரிந்து கொள்வது நல்லதுதானே. என்ன பார்ப்போமா? ஜன்மஜேஷ்டேன சா ஆஹ்வானம் சுப்பிரமண்யாஸ்வபி ஸ்மிருதம் யமயோஷ்சைவ கர்ப்பேஷு ஜன்மதோ ஜேஷ்டதா ஸ்மிருதா. பார்வதி பரமேஸ்வரர்களின் குமாரனான முருகப்பெருமான் சுப்பிரமணிய கடவுள் பரமேஸ்வரனுடைய வீரியம், ஆகாசம், வாயு, அக்னி, கங்கை போன்ற பஞ்ச பூதங்களினால் ஈஸ்வர கர்ப்பம் தாங்கப்பட்டு கடைசியில் சரவணப் பொய்கையில் குழந்தையாக முருகப்பெருமான் அவதரித்தார். இதற்கு நீண்ட காலம் பிடித்தது. பார்வதி அம்மை தன்னுடைய மஞ்சள் அல்லது மண்ணை பிசைந்து அதற்கு உயிர் கொடுத்த உருவம் உடனேயே மகாகணபதியானது.
முதலில் கர்ப்பமானது சுப்பிரமணிய கடவுள் என்றாலும் முதலில் உருவமெடுத்தது மகா கணபதி ஆவார். இருவரில் ஜன்மம் முதலில் ஏற்பட்டதால் விநாயகப் பெருமான் மூத்தவராக கருதப்படுகிறார். கர்ப்பம் முதலில் ஏற்பட்ட போதும் அவதாரம் அடுத்து நிகழ்ந்ததால் சுப்பிரமணிய கடவுள் சுப்பிரமணிய முருகன் இளையவராக கருதப்படுகிறார். எனவே வயதில் மூத்தவனுக்கே முதல் தன்மை ஏற்படும் என மனுநீதி சாஸ்திரம் ஒரு குறிப்பு வழங்கியுள்ளது. இன்றும் வடபுலத்திலே முருகப்பெருமான் ஜேஷ்டராகவும் கார்த்திகேயன் என்ற பெயரிலும் தென்புலத்திலே மகாகணபதி முதல்வராகவும் கொண்டாடப்பட்டு வருகிறார்கள். இது யாவரும் அறிந்ததே. பகவானுடைய அவதாரங்கள் பல காரணங்களுக்காக பல சமயத்தில் ஏற்பட்டவை. அந்த வண்ணம் கடவுள் பரமாத்மாவனுடைய அவதாரமாக மகாகணபதியும் முருகப்பெருமானும் விளங்கியுள்ளனர். அந்த இருவரும் பரமாத்மாவே ஆவார்கள். எனவே நாம் விநாயகரையும் முருகப்பெருமானையும் வணங்கி எப்பொழுதும் நல்லதையே பெற்று நாம் வாழ்க்கையில் இன்புறுவோமாக. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகார்யேஷு சர்வதா. மகாகணாதிபதயே நம. ஷட்வக்ரம் சிகிவாகனம் திரிநயனம் சித்ராம்பராலங்கிருதம் சக்திம் வஜ்ரமசித்ரிசூலமபயம் கேடம் தனுச்சக்ரகம் பாசம் குக்குடமங்குசஞ்ச வரதம் தோர்பிர்ததானம் சதா ஜாயே தீப்சிதசித்திதம் சிவசுதம் ஸ்கந்தம் சுராராதிதம். ஓம் கணபதி சுப்பிரமணிய சுவாமினே நமஹ.